முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் 22 மதுரையில்.
இடம் அம்மா திடல், பாண்டிக்கோவில் அருகில்.
வாருங்கள் முருகனின் அருள் பெற.
தமிழ்நாட்டில் பல இடங்களில் பாலியல் கற்பழிப்புகள், ஒரு இது ஹாஸ்டலில் படிக்கிற குழந்தைய செக்யூரிட்டி தூக்கிட்டு போய் காலை உடைச்சி கற்பழிக்கிறான். இந்த மாதிரி பாலியல் வக்ரம் அதிகமாயிட்டு இருக்கு. எப்போ வந்து மாநாடு நடத்துகிறோம், எப்போ முருகர் பக்தர்கள்லாம் ஒன்றா சேரணும்னு யார் முடிவு பண்ணுறது?
தேர்தல் வருது, அதை மையப்படுத்தி தான் நீங்கள் நடத்துறீங்க.
தேர்தல் எப்போ வருது?
2020 இந்துக்கள் ஓட்டை வந்து ஒன்றிணைக்கணும், அந்த நோக்கத்துக்காக தான் இந்த மாநாடு நடத்துகிறாங்க.
அப்படியே ஒருங்கிணைச்சா என்ன தப்பு இருக்கா என்ன? இந்துக்கள் ஓட்டை ஒருங்கிணைத்தால் ஏதாவது தவறு இருக்குன்னு ஏதாவது இருக்கா?
அது நீங்கள் ஏன் முருகர் பக்தர்கள் மாநாடு அப்படின்ற பேரில் நீங்கள் வந்து ஒருங்கிணைக்கிறீங்க?
நாங்க சரியா 6 மணிக்கு கந்தசஷ்டி கவசம் சொல்ல போறோம் அப்படின்னு சொன்ன பிறகுதான் இவங்களுக்கு இதெல்லாம் கஷ்டமாச்சு. ஏன் அப்படின்னு சொன்னா,
உடனே ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறீங்க, திமுக அரசாங்கம் வந்து எங்கள் மாநாடு நடத்துறதுக்கு தடை விதிக்க முயற்சிக்கிறாங்க அப்படின்னு. கந்த சஷ்டி பாடல் பாடி தானே பழனியில் அவங்களும் விளையாடுத்தாங்க. பழனி
கந்தசஷ்டி கவசம் பாடினாங்களா? எனக்கு தெரியலங்க.
ஒன்றா சேர்ந்து இங்கே மதத்தின் பெயரால் மத கலவரத்தை உண்டாக்க பார்க்குறாங்க.
என்ன மத கலவரம் வரப்போகுது? முருகனுடைய வழிபாடு கந்தசஷ்டி கவசம் சொன்னா மத கலவரம் வந்துருமா?
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து முன்னணியின் மாநில செய்தி தொடர்பாளர் மற்றும் சென்னை மாநகர தலைவர் திரு ஏ.டி. இளங்கோவன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஜூன் 22ஆம் தேதி மதுரையில் இந்து முன்னணி சார்பில் முருக பக்தர்கள் மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. தமிழகத்தில் இந்த சூழலில் முருக பக்தர்கள் மாநாடு நடத்த வேண்டிய அவசியம் என்ன? முதல்ல
எந்த சூழலில் நடத்தணும்? இப்போ இந்த சூழலில் நடத்தக்கூடாதுன்னா இது என்ன அவ்வளோ மோசமான?
கேள்வி கேட்குறாங்க.
அதான் இப்போ என்ன சூழல் அவ்வளோ மோசமாக இருக்கா? தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு மோசமாகுது, தமிழ்நாட்டில் மக்கள்லாம் வந்து வெறுப்பில் இருக்காங்க, ரோடெல்லாம் சரியில்லை, குண்டும் குழியுமா இருக்குது, ஆகையினால இப்போ வேண்டாம் அப்படின்னு ஏதாவது காரணம் சொல்லணுமில்ல. தமிழ்நாட்டில் பல இடங்களில் பாலியல் கற்பழிப்புகள், ஒரு இது ஹாஸ்டலில் படிக்கிற குழந்தைய செக்யூரிட்டி தூக்கிட்டு போய் காலை உடைச்சி கற்பழிக்கிறான். இந்த மாதிரி பாலியல் வக்ரம் அதிகமாயிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் வேணான்னு சொல்கிறாங்களா? எந்த சமயத்தில்? ஏன் இது என்ன சமயம் அது? இப்போ நடத்தக்கூடாதுன்னா எப்போ நடத்தணும்? அப்போ இவங்க தான் முடிவு பண்ணுவாங்களா எப்போ நடத்தணும், எப்போ நான் வந்து சாமி கும்பிடணும், எப்போ கும்பிடக்கூடாது, எப்போ வந்து மாநாடு நடத்தணும், எப்போ முருகர் பக்தர்கள்லாம் ஒன்றா சேரணும்னு யார் முடிவு பண்ணுறது?
தேர்தல் வருது, தேர்தல் வருது, அதை மையப்படுத்தி தான் நீங்கள் நடத்துறீங்க.
தேர்தல் எப்போ வருது?
2026.
2026 தானே வருது தேர்தல். ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு ஒரு முறை தேர்தல் வந்துட்டு தாங்க இருக்கும். 2024 போன வருஷம் கூட தான் தேர்தல் வந்துச்சு, இதுல பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடந்துச்சு. அது மாதிரி தேர்தல் மாறி மாறி ஏதாவது ஒரு எலெக்ஷன் வந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் எப்போ மாநாடு நடத்தினாலும் ஏதாவது ஒரு காரணம், இதுக்காக மாநாடு இதுக்காக மாநாடுன்னு எதையா சொல்லிட்டே இருப்பீங்க.
அதெல்லாம் பார்க்க முடியுமா என்ன? முருக பக்தர்கள் மாநாடு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை முருக பக்தர்களும் தமிழர்களும் ஒன்னா சேர்ந்து வாங்க, எல்லாரும் சேர்ந்து சரியா 6 மணிக்கு கந்த சஷ்டி கவசம் சொல்லுவோம். அதன் மூலமாகவாது தமிழ்நாட்டில் இந்த நடந்து கொண்டிருக்கக்கூடிய அநியாயங்கள், அக்கிரமங்கள், விலைவாசி ஏற்றம், அதன் மூலமாக மக்கள் பாதிப்பு, இந்த மாதிரி பாலியல் வக்கிரங்கள் இதெல்லாம் இல்லாம போகட்டும் அப்படிங்கிறதுக்கான பிரார்த்தனை பண்ண போறோம். இதுல என்ன தப்பு இருக்கு? இது என்ன இப்பதான் பண்ணணும் எதா இருக்கான்னு? கடவுள் வழிபாடுங்க. கடவுள் வழிபாடு எப்ப வேணா பண்ண முடியும். அது எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் போன வருஷம் எலெக்ஷன் வந்துச்சு, போன வருஷம் இப்போ ஏன் பண்ணல, போன வருஷம் நடத்தியிருந்தா போன வருஷம் எலெக்ஷன் அதனால நடத்திருப்பீங்க. இது ஏதாவது ஒரு காரணம். இந்த காரணத்தை சொல்லணும்னு சொன்னா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டே போயிட்டு இருப்பீங்க. நீங்க முடிவு பண்ணிட்டீங்க காரணம் சொல்லணும்னு, அதனால நீங்க சொல்லிட்டு போங்க.
இல்லை, திருப்பரங்குன்றத்தில் ஒரு சம்பவம் நடந்துருச்சு. ஸ்கந்தர் மலையா சிக்கந்தர் மலையான்ற ஒரு ப்ராப்ளம் வந்தது. அதுக்கு இந்து முன்னணி அந்த நடத்தின அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒரு வரவேற்பு கிடைச்சிது. இதுதான்டா சான்ஸ் நமக்கு, ஒரு மாநாட்டை போடுவோம் அப்படின்ற நோக்கத்தில் தான் இந்த மாநாடு ஏற்படுத்தியிருக்கீங்கன்ற ஒரு.
சரி, ரைட்டு. நாங்கள் அதுக்கு முன்னாடி சென்னிமலையில் நடந்துச்சு, ஞாபகம் இருக்கா?
ஆமாம்,
சென்னிமலையில் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். எதுக்கு ஆர்ப்பாட்டம்? அங்கே இருக்கக்கூடிய சென்னிமலை முருகன் கோவிலில் கர்த்தர் மலை, கல்வாரி மலை அப்படின்னு அறிவிக்கிறான் ஒரு கிறிஸ்தவ இயக்க பாதிரியாருன்னு ஒரு ஆள். அறிவித்த உடனே ஊர் மக்கள்லாம் கொதிச்சு எழுதுறாங்க, என்னங்க இவ்வளோ சென்னிமலை பழமையான கோவில், இந்த கோவிலை போய் இப்போ கர்த்தர் மலையா கல்வாரி மலையா அறிவிப்போம்னு சொல்றானே, இந்த இடத்த முழுக்க, இந்த ஏரியா, இந்த பகுதி முழுக்க நாங்கள் வந்து கிறிஸ்தவ மயமாக்குவோம்னு பேசுறானே அப்படின்னு சொல்லி அங்கே மக்களாக திரண்டு எழுந்து வந்து அதுக்கப்புறம் நாம் இந்து முன்னணி தலைமையில் போராட்டம் நடத்தணும். போராட்டம் நடத்தி அது அந்த இஷ்யூ முடிஞ்சது. அதுக்கு அடுத்து கொஞ்ச நாள்லயே திரும்ப திருப்பரங்குன்றம் வருது.
நீங்கள் மதுரையில் நடத்துறது தானே அந்த சந்தேகத்தை எழுப்புறாங்க அவங்க.
மதுரையில் நடத்தினா ஒரு காரணம், திருச்சியில் நடத்தினா ஒரு காரணம், சென்னையில் நடத்தினா அதுக்கு ஒரு காரணம். எல்லாத்துக்கும் காரணம் சொல்லிட்டு தான் இருக்கலாம். மதுரையில் ஏன் நடத்துறோம்? மதுரையில் இது முருகனுடைய மாநாடு, சங்க தமிழை வளர்த்த மண்ணது. முதல் தமிழ்ச்சங்கத்திலிருந்து முப்பெரும் சங்கம்லாம் அங்கதான் இருந்தது. 3 சங்கமும் மாநாடுகளும் அங்கதான் நடந்தது. நக்கீரன் திருமுருகாற்று படையை ஏற்றிய இடம் அது மதுரை. அதனால தமிழ் வளர்ந்தது, தமிழ் கடவுள் முருகனுடைய இடமாக மதுரை இருக்கு. அதனால அங்க நடத்துறோம். அதுல என்ன தப்பு இருக்கு? ரெண்டாவது, தமிழ்நாட்டில இருந்து எல்லா பகுதியிலிருந்தும் வருவதற்கு நம் மத்தியில இருக்கக்கூடிய பகுதி, வசதியான நடுவுல இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டின் நடுவுல இருக்கக்கூடிய பகுதி, இந்த பக்கமும் இல்லாம அந்த பக்கம் ஏதோ ஒரு மூலையில இல்லாம நடுவுல எல்லாரும் வந்து சேருவதற்கு வசதியாக இருக்கக்கூடிய பகுதி, அதனால நடத்துறோம். இதுல என்ன குறை இருக்கு? என்ன குற்றம் இருக்கு? மதுரையில நடத்தல, நீ கோயம்புத்தூர்ல நடத்தல. கோயம்புத்தூர்ல ஏன் நடத்துறீங்க? கோயம்புத்தூர்ல ஏற்கனவே வந்து அங்க சென்சிட்டிவ் ஏரியா. சரி, கன்னியாகுமரியில நடத்தலாமா? இல்ல இல்ல, அதுவும் சென்சிட்டிவ் ஏரியா. வேற எங்க தான் நடத்துறது? எங்க நடத்தினாலும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லதானே போறீங்க. ஒன்றும் புதுசு இல்லையே. உங்களுக்கு நோக்கம் என்ன? இந்த மாதிரி முருக பக்தர்கள் ஒன்னா சேர்ந்துடக்கூடாதுங்கிறது தானே உங்க நோக்கம்.
தமிழ்நாட்டில் முருக பக்தர்கள் ஒன்னா சேர்ந்துடக்கூடாது, முருகனுடைய பெயரை முருகனுடைய புகழை பாடக்கூடாது, கந்த சஷ்டி கவசத்தை பாடக்கூடாது. அதானே உங்க நோக்கம்?
இல்லை, உங்கள் நோக்கம் வந்து 26 தேர்தல் வருது, இந்துக்கள் ஓட்டை வந்து ஒன்றிணைக்கணும், அந்த நோக்கத்துக்காக தான் இந்த மாநாடை நடத்துகிறாங்க.
எந்த அப்படியே ஒருங்கிணைச்சா என்ன தப்பு இருக்கா என்ன? இந்துக்கள் ஓட்டை ஒருங்கிணைத்தால் ஏதாவது தவறு இருக்குன்னு ஏதாவது இருக்கா?
அது நீங்கள் ஏன் முருகர் பக்தர்கள் மாநாடு அப்படின்ற பேரில் நீங்கள் வந்து ஒருங்கிணைக்கிறீங்க அப்படின்ற கேள்வி வருது இல்லை?
அதாவது முருக பக்தர்களை நாங்க கூப்பிட்டுருக்கோம், நீங்க இந்துக்களுடைய ஓட்டை ஒருங்கிணைக்கிறோம் அப்படின்லாம் நீங்க சொல்றீங்க. நாங்க முருக பக்தர் மாநாடு, எங்க நோக்கம் தெளிவு. உங்களுக்கு நீங்க உள்க 1000 உள்ளர்த்தம் கற்பிப்பீங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்ல முடியாது இல்ல. ஏன் இவங்க ஓட்டுக்காகவா எலெக்ஷனுக்காகவா என்ன வேணா சொல்லுங்க. நாங்க முருக பக்தர் மாநாடு நடத்துறோம். நாங்க சரியா 6 மணிக்கு கந்தசஷ்டி கவசம் சொல்ல போறோம் அப்படின்னு சொன்ன பிறகுதான் இவங்களுக்கு இதெல்லாம் கஷ்டமாச்சு. ஏன் அப்படின்னு சொன்னா,
உடனே ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறீங்க, திமுக அரசாங்கம் வந்து எங்கள் மாநாடை நடத்துறதுக்கு தடை விதிக்க முயற்சிக்கிறாங்க அப்படின்னு.
நான் என்ன சொல்றேன், அதுக்கு முன்னாடி இது சொல்றேன். 6 மணிக்கு நாங்க கந்தசஷ்டி கவசம் சொல்றோம்னு சொன்ன பிறகுதான் இதெல்லாம் பிரச்சனையாகுது. ஏன் சொல்லுங்க? 2021 மே மாசம் 7ஆம் தேதி இவங்க ஆட்சிக்கு வராங்க. அதுக்கு பிறகு 6 மாசம் ஒரு வருஷத்துல உடனடியா கந்தசஷ்டி கவசத்தை மிக கேவலமாக ஆபாசமாக அருவருக்கத்தக்க வகையில அதை பத்தி மிக கேவலமா ஒருத்தன் வீடியோ போடுறான். அந்த வீடியோ போட்ட உடனே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள், தமிழர்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து புகார் கொடுக்குறாங்க. எல்லா காவல் நிலையத்திலையும் புகார் கொடுக்குறாங்க. சார், இது மாதிரி இவ்வளோ கேவலமா எங்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்கான், கேவலப்படுத்தி கந்தசஷ்டி கவசத்தை சொல்லியிருக்கான், பேசியிருக்கான். என்ன பண்ணீங்க? ஒரு அரசாங்கம், நேர்மையாக செயல்படக்கூடிய அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கணும்? காவல்துறை என்ன செஞ்சிருக்கணும்? நடவடிக்கை எடுத்திருக்கணும். என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? நடவடிக்கை எடுக்கிறதுக்கு மாறாக யார் இவ்வளோ மோசமா கந்தசஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தி பேசினானோ அவனை கூப்பிட்டு நம்முடைய 1வது அமைச்சர் மூனா கானா ஸ்டாலின் விருது கொடுக்கிறார். இப்போ உங்க நோக்கம் என்ன? நாங்க எந்த கந்தசஷ்டி கவசத்தை கேவலப்படுத்தி பேசினாங்கனோ, அசிங்கப்படுத்தினானோ, ஆபாசமா சொன்னானோ, அதே கந்தசஷ்டி கவசத்தை காலகாலமாக பாடக்கூடிய தமிழர்கள் பாடக்கூடிய கந்தசஷ்டி கவசத்தை எல்லாரும் ஒன்னா சேர்ந்து 6 மணிக்கு பாட போறோம். இது சொன்ன பிறகுதான் இவங்களுக்கு பிரச்சனை வருது. ஓ, இவங்கெல்லாம் கந்தசஷ்டி கவசம் பாட போறாங்க. கந்தசஷ்டி கவசம் பாடுவதன் மூலமாக எந்த கந்தசஷ்டி கவசம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டில் தமிழர்களால பாடப்படக்கூடாதுன்னு சொல்லி நாங்க எல்லாம் சேர்ந்து திட்டமிட்டு இதெல்லாம் செஞ்சோமோ, அதை வந்து கேவலப்படுத்தினாங்களோ, அவங்களுக்கு நம்முடைய 1வது அமைச்சர் விருது கொடுத்தாரோ, அவங்களுடைய ஆட்களுக்கு இது வயித்தெரிச்சலை கிளப்பி விடுச்சு.
சார், அதே கந்த சஷ்டி பாடல் பாடி தானே பழனியில் அவங்களும் விழா எடுத்தாங்க.
கந்தசஷ்டி கவசம் பாடினாங்களா? எனக்கு தெரியலங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க கந்தசஷ்டி கவசம் பாடினதா இருக்கட்டும், ஏன் நீங்க நடவடிக்கை எடுக்கல? கந்தசஷ்டி கவசம் இவ்வளவு மோசமா பேசணும்னால ஏன் நடவடிக்கை எடுக்கல? சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பதற்கான எல்லா முகாந்திரமும் இருக்கும் பொழுது ஏன் நடவடிக்கை எடுக்கல? நடவடிக்கை எடுக்காம ஏதோ இந்த கோவில் இந்த கந்தசஷ்டி கவசம் மட்டுமில்லை, எல்லா இந்து கடவுள்களை பத்தி மோசமா பேசுறாங்க. யாரெல்லாம் இன்னைக்கு இந்த மாநாடுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு பாருங்க. எதிர்ப்பு தெரிவிக்கிற அத்தனை பேரும் ஏதோ ஒரு சமயத்துல இந்து மதத்தையும் இந்து கடவுள்களையும் இந்து தாய்மார்களை பற்றி மிக கொச்சையாக ஆபாசமாக அருவருக்கக்கூடிய வகையில பேசக்கூடியவங்க, பேசி இருக்கிறவங்க. அவங்களோட ஹிஸ்டரி முன்னாடி எடுத்து பார்த்தோம்னு வச்சுங்களேன், இவங்க எல்லாரும் ஏதோ ஒரு சமயத்துல பேசியிருக்காங்க. உதாரணமா திருமாவளவன் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். திருமாவளவன் என்ன பேசுறாரு? நம்முடைய கோபுரங்கள்ல, கோவில் கோபுரங்களை எல்லாம் பார்த்தா ஆபாசமான அருவருக்கத்தக்க பொம்மைகள் இருக்கு அப்படின்னு பேசுறாரு. கிறிஸ்தவ மதத்தினுடைய இது சூப்பரா இருக்கான், முஸ்லீம் இது சூப்பரா இருக்கான், ஆனா இந்து கோயில்ல அசிங்கமான பொம்மைகள் இருக்கான். இவர் நோக்கம் என்னன்னு பாருங்க. இவங்க எல்லாருக்குமான நோக்கம் இந்து மதத்தினுடைய மக்கள் ஒரு மதத்தின் பெயரால ஒரு கடவுளின் பெயரால பக்தர்கள் ஒன்னா சேர்ந்துடக்கூடாது, அதான் இவங்க நோக்கம்.
ஒன்றா சேர்ந்து இங்கே மதத்தின் பெயரால் மத கலவரத்தை உண்டாக்க பார்க்குறாங்க.
என்ன மத கலவரம் வரப்போகுது? முருகனுடைய வழிபாடு கந்தசஷ்டி கவசம் சொன்னா மத கலவரம் வந்துருமா? அந்த அளவுக்கு தான் இருக்கா தமிழ்நாடு? தமிழ்நாட்டுல முருகன் கடவுளை வழிபட்டால் உடனே மத கலவரம் வரும்னு எதா இருக்கா?
மற்ற மாநிலங்களில் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் இது நடந்திருக்கு, அது தமிழகத்தில் நடக்க
என்ன நடந்திருக்கு? என்ன நடந்திருக்கு? பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல அங்க நடக்குது, இங்க என்ன நடக்குது? இது வரைக்கும் ஏதாவது நடந்திருக்கா? இந்த மாதிரி ஏதாவது பிரசிடென்ட்ஸ் இருக்கா? உண்மையிலே முருகனுடைய கடவுள், முருக கடவுளை போற்றி பாராட்டக்கூடிய இல்ல போற்றி வணங்கக்கூடிய வேலையில ஈடுபட போறோம். இது ஸ்பிரிச்சுவல் ஆன்மீக மாநாடு. மிக தெளிவாக எங்களுடைய மாநில தலைவர் அறிவிக்கிறார். இதுல அரசியல் இல்ல, அதையும் சொல்றார். ஆனா எல்லா அரசியல் கட்சியும் கலந்துக்குங்க. நீ தமிழன் யாரெல்லாம் சொல்றீங்களோ எல்லாரும் வாங்க, ஏன்னா தமிழ் கடவுள் முருகனுக்கு நாங்க வழிபாடு எடுக்கிறோம், நீங்களும் வாங்க.
இப்போ மாநில தலைவரும் அதிலே பதிவு பண்ணுறாரு, 2026 தேர்தலில் திமுகவை முருக பக்தர்கள் விரட்டி அடிப்பாங்க அப்படின்னு.
ஏன் திமுக விரட்டி அடிப்பாங்க அப்படின்னு சொன்னா, இந்து கடவுள் மேல,
இதை இன்னைக்கு நீதிமன்றத்திலையும் வாதமாக முன் வச்சிருக்காங்க.
இந்து கடவுள்களை கேவலப்படுத்தி பேசுறதுல நம்பர் 1 திமுக இயக்கமாக இருக்கிறது, திமுக கட்சியா இருக்கு. திமுக கட்சியில இருக்கவனே ஒத்துக்க மாட்டேங்கிறானுங்க பல பேர். நீங்க பேட்டியெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு திமுகவுடைய நிர்வாகி சொல்றாரு, நான் முதல்ல இந்து தமிழன், நான் முருக மாநாட்டுக்கு போவேன், கட்சி ரெண்டாம் பட்சம் அப்படின்னு பேசுறாங்க. இன்னைக்கு மாறி இருக்கு நிலை. அதனால இவங்களுக்கு என்ன பயம்னா, தமிழ்நாட்டுல இந்து உணர்வு வளர்ந்து கொண்டிருக்கிறது, ஆகையினால இத்தனை நாள் நாம இந்து விரோத நடவடிக்கையில ஈடுபட்டு கொண்டிருந்தோம், சனாதன தர்மத்தை ஒழிப்போம்னு பேசினோம், அல்லேலுயான்னு சொல்லி அரோகரா சொல்ல வேண்டிய வாயில அல்லேலுயான்னு சொல்லி அறநிலைத்துறை அமைச்சர் பேசுறாரு, இதெல்லாம் மாறி போயிடுமே அப்படிங்கிற பயம், இந்த இவர்களுடைய வேஷம் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்ந்துருமே அப்படிங்கிற பயத்தின் காரணமாக இது நடக்கக்கூடாது.
அவர் அல்லேலூயாவும் சொல்லியிருக்காரு, அரோகராவும் சொல்லியிருக்காரு.
நாம என்ன சொல்றோம்? நீங்க சொல்லுங்க சார், நீங்க அல்லேலுயா சொல்லுங்க, அரோகரா சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க. அறநிலைத்துறை அமைச்சர் ஹிந்துவாக இருக்கணும், ஹிந்து மதத்தினுடைய நம்பிக்கைகளை ஏற்றுக்கொண்டவராக இருக்கணும். நீங்க காவி உடை போட்டுறீங்க, உங்க கழுத்துல வந்து சபரிமலைக்கு மாலை போட்டுறீங்க, நீங்க அல்லேலுயா சொல்லலாமா? மாநாட்டில் போய் சொல்லலாமா? நான் என்ன சொல்றேன், நீ அப்படி யாராவது ஒரு கிறிஸ்தவ பாதிரியாரையோ ஒரு முஸ்லீம் ஹாஜியோ காஜியோ யாரையோ கூப்பிட்டு வச்சு நீ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்ல வை, நீ ஏன் அங்க போய் பேசுறேங்கிற நான். நீ போ பேசு, அந்த விழாவில் கலந்துக்கோ. நீ அறநிலைத்துறை அமைச்சரா வந்து ராஜினாமா பண்ணிட்டு போய் பண்ணிக்கோ, வேணான்னு சொல்ல. ரொம்ப இந்து அறநிலைத்துறை சட்டம் மிக தெளிவாக சொல்லுகிறது, இந்து நம்பிக்கைகளை ஏற்றுக்கொள்பவர்கள் மட்டுமே அறநிலைத்துறையில பணியாற்றலாம், அங்கு பணிபுரியலாம்னு சொல்லுது. நீங்க போய் இந்து அறநிலைத்துறையில இப்போ அமைச்சரா இருந்துகிட்டு நான் அல்லேலுயா சொல்லுவேன்னா நீ போ, அங்கேயே போ, அல்லேலுயா சொல்லிட்டு. உன்னை யாரு அங்க கூப்பிட்டா? ராஜினாமா பண்ணிட்டு போய் பாரு. அப்பா ஒரு பக்கம் சொல்றாரு, அப்பா கிறிஸ்தவர்கள் வந்த பிறகுதான் எல்லாரும் தமிழ்நாட்டில் எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சாங்க, துணி போட ஆரம்பிச்சாங்க, எல்லாத்தையும் பேசிட்டு இருக்காரு, ஒவ்வொரு கூட்டத்திலையும் பேசிட்டு இருக்காரு சபாநாயகர். இவங்க எல்லாம் எல்லாரும் பதவி ஏற்கும் போது நாங்க எல்லோரையும் ஒரே மாதிரி நடத்துவோம்னு சொல்லி பதவி ஏற்றோம். கிறிஸ்தவர்கள் ஹிந்து முஸ்லீம்னு தனித்தனியா பிரிச்சு பார்க்க மாட்டோம், எல்லோரையும் ஒரே தட்டுல வச்சு அவர்களுக்கான மரியாதை, அவர்களுடைய உரிமைகளை பாதுகாப்போம்னு சொல்லி உறுதிமொழி எடுத்தவங்க. ஆனா உறுதிமொழிக்கு எதிராக நடந்துட்டு இருக்காங்க.
அப்படி என்ன பிரித்து பார்த்துட்டாங்க அவங்க?
நான் சொல்றேன், நீங்க தமிழ்நாட்டில் ஒண்ணும் இல்லைங்க, சின்ன சின்ன விஷயங்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், ஹிந்துக்கள் இவங்க எல்லாரும் அவங்க அவங்க மத விழாக்களை பண்டிகைகளை கொண்டாடுறாங்க. நான் கிறிஸ்துமஸ் வந்தா வாழ்த்து சொல்வேன், ரம்ஜான் வந்தா வாழ்த்து சொல்வேன், பக்ரீத் வந்தா வாழ்த்து சொல்வேன், ஆனா இந்து மத பண்டிகை எதற்கும் நான் வாழ்த்து சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்றது ஒரு அரசு, ஒரு முதல்வருக்கு இது அழகா? ஒரு இது உறுதிமொழி ஏற்றுக்கொண்டவருக்கு இது அழகான்னு கேட்கிறேன். நீங்க கோர்ட்டு காரணம் நீதிமன்ற தீர்ப்பை காட்டி தமிழ்நாட்டில் 67 கோவில்களை இடிச்சீங்க.
இல்லை, ஒரு முதலமைச்சர்னா இந்தந்த விழாக்கு கட்டாயம் வாழ்த்து சொல்லணும் அப்படின்ற விதிமுறைகள் ஏதாவது இருக்கா?
அதாவது எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்தணுங்கிறது விதிமுறை இருக்குல்ல, எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் நடத்தணும். நான் எனக்கு தேவையோ தேவையில்லை, பிடிக்குதோ பிடிக்கலையோ, எனக்கு அவர் தான் ஒன்னாவது அமைச்சர் இல்லையா?
ஆமாம்.
நான் ஏற்றுக்கொள்கிறேனோ அவருடைய கொள்கையை ஏற்றுக்கிறேனோ இல்லையோ தெரியாது, புரியல, பிடிக்குதோ பிடிக்கலையோ அது ரெண்டாம் பட்சம். ஆனா எனக்கு முதல்வர் யார் என்று சொன்னால் அவர் தான் முதல்வர், நான் அதை ஏத்துக்கிறேன்ல. நீங்க முதல்வர், நீங்க அரசியல் சாசன சட்டம் என்ன சொல்லுதோ அதன்படி நடக்கணும், அதன்படி உறுதிமொழி எடுத்துக்கிறவர். நீங்க அதே மாதிரி இல்ல நடக்கணும். உங்க கட்சியில இருக்கக்கூடிய ஒருத்தர் ஹிந்து பெண்களை வேசின்னு சொல்லும் போது வாயை மூடிட்டு அமைதியா இருக்கீங்க. இஸ்லாமிய பெண்களை பத்தி இப்படி பேசியிருந்தா அமைதியா இருந்திருப்பீங்களா? இல்ல தமிழ்நாடு அமைதியா இருந்திருக்குமா? இல்ல நாடு முழுக்க அமைதியா இருந்திருக்குமா? கிறிஸ்தவர்களை பத்தி ஏதாவது நம்பிக்கை குறைவா அவர்களுடைய நம்பிக்கைகளை கொச்சைப்படுத்துற மாதிரி பேசியிருந்தா நீங்க அமைதியா வேடிக்கை பார்த்திருப்பீங்களா? அதுதான் நம்ம அரசியல் சாசன சட்டம் சொல்லுதா உங்களுக்கு? நாம எதிர்பார்க்கிறோம் இல்ல, அரசியல் சாசன சட்டம் சொல்ற மாதிரி நடந்துங்கன்ற நாம. நீங்க அதில் தான் டிஸ்கிரிமினேஷன் பாக்குறீங்க. ஹிந்துவா முஸ்லீமா கிறிஸ்தவனான்னு பாக்குறீங்க. யார் பண்ணா அப்படிங்கறத யாருக்கு சொல்லணும், ஏன் அவங்களுக்கு அப்படி சொல்றாங்க? ஒட்டுமொத்தமாக கிறிஸ்தவர்கள் ஓட்டு போடுறாங்க. யாருக்கு ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணி ஓட்டு போடுறோம். சர்ச்சில் உட்கார்ந்துட்டு மசூதியில உட்கார்ந்து முஸ்லீம்கள் யாருக்கு ஓட்டு போடணும்னு முடிவு பண்றாங்க. ஹிந்துக்கள் அப்படி இல்லை. ஹிந்துக்கள் ஒன்னா சேரல, ஹிந்துக்கள் உணர்வோடு ஓட்டு போடல அப்படிங்கறத நாம 1980ல இந்து முன்னணி இயக்கம் தொடங்கினதுல இருந்து சொல்லிட்டு ஹிந்து ஓட்டு வங்கி உருவாகணும்னு எங்களுடைய தலைவர் பேசியிருக்கார். ராமகோபாலன் ஐயா ஆரம்பத்துல இருந்து தாணுலிங்க நாடார் ஐயா ஹிந்து ஓட்டு வங்கி உருவாகணும்னு. அந்த டெஸ்ட் பண்ண ஒரு இடம் கன்னியாகுமரியில ஹிந்து ஓட்டு வங்கி உருவானால் அந்த இடத்துல நாம கை காட்டக்கூடிய ஒருத்தர் ஹிந்து உணர்வாளர், ஹிந்து மதத்துக்கு எதிராக யாராவது பேசினாங்கன்னு சொன்னா குரல் கொடுக்கக்கூடியவர் சட்டமன்றத்துக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணி நாம ஒருத்தரை கை காட்டணும். அங்க ஜெயிச்சாங்க. அது டெஸ்டட் ஒன். அதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க இந்துக்களுடைய நலன்களை பாதுகாக்கக்கூடியவர்கள், கோவில்களை பாதுகாக்கக்கூடியவர்கள், தமிழர்களுடைய கலாச்சாரமாக இருக்கக்கூடிய கட்டிடக்கலையின் அங்கமாக இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய கோவில்களை பாதுகாக்கக்கூடியவர்கள், கோவில் நிலங்களை பாதுகாக்கக்கூடியவர்கள், இவங்க ஆட்சிக்கு வரணும்னு நாம சொல்றோம்.
இல்லை சார், இன்னைக்கு நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வரும்போது மண்டைக்காடு கலவரத்தை மேற்கோள் காட்டி சொல்கிறாங்கல்ல, அனுமதி கொடுக்கக்கூடாது மதுரையில் நடக்கிற மாநாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க.
அதாவது மதுரையில் நடக்கக்கூடிய மாநாட்டுக்கும் மண்டைக்காடு கலவரத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்க. நான் என்ன சொல்றேன், இப்ப உதாரணத்துக்கு சென்னையில நாளைக்கு எஸ்டிபிஐயோ இல்லை வந்து ஒரு முஸ்லீம் இயக்கங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. எதுக்குன்னு சொன்னா மத ரீதியான ஒரு ஆர்ப்பாட்டம். உதாரணமா தௌஹீத் ஜமாத் அவங்க ஷிர்க்குக்காக ஒரு மாநாடு நடத்துறாங்க. ஷிர்கு என்னன்னா கடவுளுக்கு, அவங்களுடைய கடவுளுக்கு இணை யாரும் இல்லை, எந்த கடவுளையும் இணையாக வைக்கக்கூடாது, அல்லாஹ் மட்டும்தான் கடவுள், அவருக்கு இணையாக யாரும் வைக்கக்கூடாதுன்னு நீங்க அப்ஜெக்ட் பண்ணீங்களா? ஏங்க அல்லாவுக்கு இணை எல்லாமே கடவுள் தாங்க, முருகனும் கடவுள் தான், விநாயகனும் கடவுள் தான், எல்லாரும் கடவுள் தான். நீ எப்படி நீ இவருக்கு இணை வைக்க கூடாது, இவரை மத்தவங்கள கடவுளா பார்க்க கூடாதுன்னு சொல்றது தப்பு இல்லை. நீங்க அங்க அப்ஜெக்ட் பண்ணீங்களா? ஏன் பண்ணல? அப்ப இவங்களுக்கு உள்நோக்கம் இருக்கு. அதனால இந்த மாநாடு நடந்து விடக்கூடாது, தமிழ்நாட்டுல இந்துக்கள் ஒன்னா சேர்ந்து விடக்கூடாதுங்கிறதுல யாருக்கெல்லாம் பெரிய அளவுக்கு விருப்பம்னு சொன்னா, யாரெல்லாம் இந்து தமிழ்நாட்டுல ஒன்னா சேர்ந்துட்டா ஓட்டு கிடைக்காம போயிடுமோ, இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டா நாம இத்தனை நாள் ஏமாத்திட்டு இருந்தோம் இதெல்லாம் போயிடுமே அப்படிங்கிற பயத்தின் காரணமாக வந்து சங்கிகள் நடத்துற மாநாடு முருக பக்தர்கள் போக மாட்டாங்க.
மற்ற மாநிலத்தில் நடத்த துப்பு இருக்கான்றதெல்லாம் கேட்குறாங்க.
நான் என்ன சொல்றேன், நான் இந்த மாநாடு யார் நடத்துறது? யார் நடத்துறது? இந்து முன்னணி நடத்துது.
இந்து
நீங்க சமீபத்துல இந்து முன்னணி அமைப்பு மாநில அமைப்பு, இந்த மாநிலத்துக்கான அமைப்பு, இந்த மாநிலத்துல மட்டும்தான் இந்து முன்னணி அமைப்பு இருக்கு. தமிழ்நாட்டில் தொடங்கின அமைப்பு தமிழ்நாட்டுக்கான அமைப்பு, தமிழ் மக்களுக்கான அமைப்பு, இந்துக்களுக்கான அமைப்பு, தமிழ்நாட்டில் வாழக்கூடிய இந்துக்களுக்கான அமைப்பு, எந்த இந்து பாதிக்கப்பட்டாலும் அவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய அமைப்பு. நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு கொண்டு போய் நீ ஏன் அங்க நடத்தல இங்க நடத்தலன்னு ஏன் கேட்கிற? நீ அரசாங்கம் தானே, கையில உங்க கையில இங்க பழனியில போய் நடத்துறிய மாநாடு, ஏன் நீ போய் உத்தரப்பிரதேசத்துல நடக்கல? நேரா உத்தரப்பிரதேச சீஃப் மினிஸ்டர் கிட்ட, சார் நான் வந்து முருக மாநாடு நடத்த போறேன், எங்க தமிழ் கடவுள் முருகப்பெருமான், அதனால அங்க வந்து நாங்க நடத்த போறோம், நீங்க ஆதரவு கொடுங்க, ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போய் நடத்துங்க. ஒரு அரசாங்கம் நினைக்க பண்ண முடியாத ஒரு விஷயத்த ஒரு இயக்கம் நீ பண்ணு பண்ணுன்னா என்ன அர்த்தம்? அதுவும் தமிழ்நாட்டுல சார்ந்த இயக்கம் அது. நீங்க பிஜேபியை கேட்கிறாங்க, பிஜேபி ஏங்க நீங்க அங்க நடத்தல? பிஜேபி ஒவ்வொரு இடத்துல நடத்துறது நடக்காது, அது அவங்களுடைய முடிவு. தமிழ்நாட்டுல நான் நடத்துறேங்க, இந்து முன்னணி நடத்துது, இந்து முன்னணி அமைப்பு நடத்துது. உங்ககிட்ட எல்லா பவரையும் கையில வச்சுக்கிட்டு நீ போய் அங்க மாநாடு நடத்து. உத்தரகாண்ட் அரசாங்கம் ஒரு பத்திரிகை விளம்பரத்தை கொடுக்குது. நாம எப்படி மாநாடுன்னு ஆரம்பிச்சோமோ, இந்த மாநாடு முருகபக்தர் மாநாடு பத்தி எல்லாம் பேச ஆரம்பிக்கிறோம், கொஞ்சமா அப்படியே செய்தி பரவுது, நாடு முழுக்க போகுது. மதுரை இதுல மும்பையில ஒருத்தர் வேல் எடுத்து ஊர்வலம் போறார், எம்எல்ஏ, பிஜேபி எம்எல்ஏ. இப்படி எல்லா இடங்கள்லயும் நாடு முழுக்க இந்த முருகபக்தர் மாநாட்டினுடைய செய்தியானது போகுது, உலகம் முழுக்க போகுது. இலங்கையில திரிகோணமலையிலிருந்து நேத்திக்கு ஒருத்தர் நானும் வரேங்க, எங்களோட சேர்ந்து வரோம், நாங்க எல்லாரும் சேர்ந்து வரோம் அப்படின்னு சொல்லி பல பேர் வராங்க. மலேசியால இருந்து வராங்க, இந்தோனேஷியால இருந்து வராங்க, ஆஸ்திரேலியால இருந்து வராங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர் தினசரி செய்தி வந்துட்டே இருக்கு. உத்தரகாண்ட் மாநிலத்துல கேதார்நாத்ல இருக்கக்கூடிய நம்முடைய சிவன், அதுதான் அந்த மாநிலத்துல மிக பிரபலமான கோவில். அந்த மாநில அரசாங்கம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தினசரி தமிழ் நாளிதழில் விளம்பரம் கொடுக்குறாங்க. என்ன விளம்பரம் தெரியுமா? இதே எங்க மாநிலத்துல உத்தரகாண்ட் மாநிலத்துல கார்த்திகேயா முருகனுக்கு அங்க கோவில் இருக்கு, தமிழ்நாட்டு பக்தர்கள்லாம் அங்கேயும் வாங்கன்னு கூப்பிடுறாங்க. நீ பண்ண வேண்டியது தானே? உத்தரகாண்ட்ல, வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய, தென் மாநிலங்கள்ல, மற்ற மாநிலங்கள்ல, எல்லா மாநிலத்துக்கும் நீ விளம்பரம் கொடு. தமிழ்நாட்டுல தான் அறுபடை வீடு இருக்கிறது, எல்லாரும் இங்க வந்து தரிசனம் பண்ணுங்க. கர்நாடகால இருக்கக்கூடிய கொக்கே சுப்பிரமணிய சுவாமி கோவில் இருக்கு, அங்கேயும் வழிபாடு இருக்கு, முருக கடவுள் வழிபாடு, எல்லாரும் இங்க வாங்க அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணு. நீ ஏன் பண்ணல? நீ அதையெல்லாம் விட்டுட்டு நீ ஏன் பண்ற, நீ ஏன் பண்ற, நீ அங்க ஏன் பண்ணலன்னு என்ன கேட்கிறிய? உனக்கு ஏதாவது இருக்கா? நீ பண்ண வேண்டியது, நீங்க இப்படிதான் தமிழை அழிச்சிங்க. தமிழை எல்லா மாநிலத்துக்கும் கொண்டு போகாம நாங்க யாருக்கும் கொடுக்க மாட்டேன், யாருக்கும் சொல்ல மாட்டேன்னு, எந்த மாநிலத்துக்கும் கொண்டு போக மாட்டேன்னு தமிழை நாங்க தமிழ்நாட்டினுடைய கும்மிடி பூண்டியை தாண்ட மாட்டோம்னு இங்கேயே தமிழை வச்சிருக்கீங்க. தமிழ் உலகம் முழுக்க போகட்டும். தமிழ் மூத்த மொழிங்க.
தமிழ் உலகம் முழுக்க போகட்டும், ஆனா நீங்க அது உலகம் முழுக்க போயிடக்கூடாதுன்னு தெளிவா புடிச்சு வச்சிருக்கீங்க. உங்க அமைப்பு ஆரம்பிச்சு 75 ஆண்டு ஆகட்டும், 75 ஆண்டுகளாக நீங்க ஆட்சியில் இருக்கீங்க. தமிழ் மற்ற மாநில மொழியில பேசக்கூடிய மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்வதற்கான எடுத்த நடவடிக்கை என்ன? உங்களுக்கு இதெல்லாம் நோக்கமே இல்லைங்க. நீங்க ஆட்சிக்கு வரணும், நீங்க ஆட்சிக்கு வந்தா எப்படி இந்து மதத்தை கேவலப்படுத்தலாம், நீங்க ஆட்சிக்கு வந்தா உங்க குடும்பம் எப்படி நல்லா இருக்கணும், முதல் குடும்பத்தினுடைய சொத்துக்களை எப்படி பெருக்கிறது, இதுதான் உங்களுடைய நோக்கமா இருக்கு. நீங்க நமக்கு வந்து இந்த அரசு இந்த விஷயம் எல்லாம் கூட பேசணும்னு அவசியம் இல்லை, இதெல்லாம் நீங்க பேச வச்சிருக்கீங்க. நாங்க இந்த மாநாடு ஆரம்பிக்கும் பொழுதே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியை சார்ந்தவர்களையும் வாங்க, நீங்களும் மாநாட்டுக்கு வாங்கன்னு தான் கூப்பிடுறோம். முதல்வர்கிட்ட, ஒன்றாவது அமைச்சர்கிட்ட அவன் அனுமதி கேட்கிறோம். ஐயா, நாங்க மாநாடு நடத்த போறோம், உங்களுக்கு அழைப்புதல் கொடுக்கணும். கொடுத்து 20 நாள் ஆகுதுங்க, இன்னைக்கு வரைக்கும் அனுமதி கொடுக்கல பாக்குறது. நாங்க அதுக்கு பிறகு வேற வழி எல்லா மற்ற கட்சியெல்லாம் பார்த்து கொடுக்குறோம். ஆளுங்கட்சியினுடைய எம்எல்ஏக்களை பார்க்கிறோம், மினிஸ்டர்ஸை பார்க்கிறோம், எல்லாருக்கும் பார்த்து அழைப்புதல் கொடுக்குறோம். எதிர்கட்சி பார்த்து கொடுக்குறோம், எல்லா கட்சியும் கொடுத்தாச்சு. வேற யாரு இந்த மாநாட்டுக்கு சிறப்பு பிரதிநிதியா வரணும், சிறப்பு அழைப்பாளர்களா வரணும்? தமிழ்நாட்டு முதல்வர் வர தயாரா இல்லை. வேற என்ன பண்றது? பக்கத்துல இருக்கக்கூடிய ஆந்திர மாநிலம், அந்த மாநிலத்தினுடைய துணை முதல்வர் அவரை கூப்பிட்டுருக்கோம். அதே மாதிரி யோகி ஆதித்யநாத் அவர்கள் யூபியினுடைய முதல்வர், அவரை கூப்பிட்டுருக்கோம். அவர் சன்னியாசி, இவர் முருக பக்தர், நம்முடைய பவன் கல்யாண் அவர்கள். அதனால இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு மாநாடு நடத்துவோம். கொண்டவன் சரியா இருந்தா கூரை ஏறி சண்டை போடலாம்னு சொல்லுவாங்க கிராமத்து பழமொழி. எங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு இந்துக்களுக்கு கொண்டவனாக இருக்கக்கூடிய முதல்வர் சரியா இல்லாதனாலதான், அனுமதி கொடுக்காதனால தான், அதாவது பார்க்க அனுமதி கொடுக்கல, அவரை அழைக்க கூட அனுமதி கொடுக்கலங்கிறதுனால தான் நாங்க போய் மத்தவங்களை கூப்பிட வேண்டியதா இருக்கு. நீங்க அனுமதி கொடுத்து வாங்க ஐயா பாக்குறேன்னா, நீங்க மாநாடு நடத்துறீங்களா, தமிழ்நாட்டு கடவுள் முருகனுக்கு நீங்க மாநாடு நடத்துறீங்களா, ரொம்ப சந்தோஷம், வாங்க நானும் வர்றேன் அப்படின்னு வாங்க. உங்களை யார் வேண்டான்னு சொன்னது? இப்ப கூட வாங்க, இப்ப கூட ஒண்ணும் குறைஞ்சு போல, வாங்க நீங்களும் மாநாட்டுல கலந்துங்க. தமிழர்களுக்கான மாநாடு, தமிழ முருக பக்தர்களுக்கான மாநாடு, தமிழ் கடவுள் முருகனுக்கான மாநாடு, வாங்க கலந்துங்க. உங்களை யார் வேண்டான்னா? அங்க ஏதாவது அரசியல் பேசி, இதன் மூலமாக அரசியல் பேசி அங்க என்ன திமுக எதிராக பேச போறோமா என்ன?
இல்லை, பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீதிமன்றமே சொல்லியிருக்காங்க.
யார் பேசக்கூடாது நீதிமன்றம் சொல்லுதுங்க. ஆனால் நாம அதுல வந்த மாற்று கருத்து கிடையாது. இது முழுக்க ஆன்மீக மாநாடு தான், நம்ம இதுல ஒண்ணும் மாற்றமே கிடையாது. நாம இந்துக்களுக்கு நாம ஒற்றுமையா இருக்க வேண்டிய அவசியத்தை அந்த இடத்துல வலியுறுத்துவோம். நாம இந்துக்கள் ஒன்னா இருக்கணும், நம்முடைய கோவில்களை பாதுகாக்கணும்னு சொன்னா நாம விழிப்புணர்வோட இருக்கணும். நம்முடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம விழிப்புணர்வு இருக்கணும். வருங்கால சந்ததிகள் இந்துவாக இருக்கணும், நெற்றியில பூவும் பொட்டுமா இருக்கணும்னு சொன்னா நீங்க உணர்வோடு இருக்கணும். இதையெல்லாம் நாங்க வலியுறுத்துவோம்.
கிட்டத்தட்ட 52 கண்டிஷன்ஸ் வந்து உங்களுக்கு போட்டிருக்காங்க. இதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த அறுபடை வீடு வந்து அமைச்சிருக்கீங்க அங்கே. அதுக்கு நீங்கள் வந்து வழிபாடு நடத்தக்கூடாது, பூஜை பண்ணக்கூடாது, ஆகம விதி வந்து இதுக்கு இருக்காது அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க.
அதாவது இந்த ஆகம விதி பற்றியெல்லாம் ரொம்ப எனக்கு சிரிப்பாக இருக்கு. நீங்கள் ஒரு பிள்ளையார் ஒரு மஞ்சளை சாணத்தை, மஞ்சளை கூட விட்டுருங்க, சாணத்தை பிடிச்சி பசுஞ்சாணத்தை பிடிச்சி வச்சு அதுதான் பிள்ளையாருன்னு சொல்லி வழிபட்டீங்கன்னா அதுக்கு ஒன்றும் இதுவே கிடையாது. அதே மாதிரி முருகனுக்கும் இதெல்லாம் ஆகமமே கிடையாது. கோவிலுக்கு தான் ஆகமம். நான் ஒரு கோவில் கட்டுறேங்க, ஆகம விதிப்படியே இல்லாம ஒரு கோவில் கட்டுறேன்னு வச்சுங்க, கட்டக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்காங்க?
இல்லை, அங்கே பக்தர்கள் வந்து வழிபாடு நடத்தலாம்.
வழிபாடு நடத்தலாங்க. ஆகம விதிப்படி இல்லாமல் கோவில்கள் கட்டப்படலாம். ஆகம விதிப்படி கோவில்கள் இருக்கிறது, இல்லாமலும் கோவில்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. எல்லா கோவிலும் ஆகம விதிப்படி தான் இருக்கான்னா இல்ல. ஆகம விதிப்படி கோவில்கள் இருக்கிறது, ஆகம விதி இல்லாமலும் கோவில்கள் இருக்கிறது. இதுவும் வந்து ஒரு டெம்பரவரி ஸ்ட்ரக்சர், ஒரு குறைந்த நாட்கள். எப்படி நம்ம விநாயகர் பெருமான 10 நாள் 8 நாள் 5 நாள் பொது வெளியில வச்சு வழிபாடு பண்றோமோ அதே மாதிரி தான் இதுவும். அதனால இது பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாது. நீ ரோட்ல போயிட்டு இருக்கிற இடத்துல உட்கார்ந்து ரோட்ல பஸ் போற இடத்துல தொழுகை பண்றானே அதெல்லாம் போய் கேட்க மாட்டியா? இந்த கோர்ட்ல யார் கேஸ் போட்டாங்களோ அவங்களுக்கு இதெல்லாம் நோக்கம் இல்லையா?
இல்லை, மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பாக அவங்க போட்டு
அதாங்க இது பாருங்க, பல பேர்ல மக்கள் பாதுகாப்பு இயக்கம், மக்கள் கலை இலக்கியம், மக்கள் அதிகாரம், அதே மாதிரி பூவுலகின் நண்பர்கள், இப்படி எக்கச்சக்கமான பேர்ல சில பேர் தமிழ்நாட்டில் அமைதியே இருந்துடக்கூடாது, இந்து ஒன்னா சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கன்னு நினைக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து இது மாதிரி ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க. நீங்க போய் நம்முடைய டிஜிபி கிட்ட போய் புகார் கொடுக்குறாங்க, இது நடக்கக்கூடாதுன்னு சொல்லி. இது மாதிரி எதையாவது ஒரு டிஸ்டர்ப் பண்றதுக்கான முயற்சியை தொடர்ந்து இந்த போன்ற தேச விரோத இயக்கங்கள் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கு. அதனால இதெல்லாம் ஒன்றும் பெருசா எடுத்துக்க முடியாது. இவங்கெல்லாம் வந்து நான் அப்படியே இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்றதே கூட வேஸ்ட்.
மாநாட்டுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்ன?
மாநாட்டில் இந்த மாநாடு தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் மத்தியில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மாநாடாக இது அமையணும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்துவும் அவர்களுடைய எதிர்காலமும் அவர்களுடைய வாழ்க்கையும் நல்லபடியா இருக்கணுங்கிறதுக்கான இந்த மாநாடு. இந்த மாநாட்டின் மூலமாக நாம எல்லோரும் சேர்ந்து கந்தசஷ்டி கவசம் சொல்வதனால நம்முடைய மதமானது, நம்முடைய சமயமானது பாதுகாக்கப்படும். உலகம் முழுக்க ஒரு மிகப்பெரிய உயர்ந்த தத்துவத்தை கொண்ட ஒரு மதமாக இருக்கக்கூடிய இந்து சமயம் இன்னும் பல்கி பெருக வேண்டும். இதெல்லாம் நம்ம கையில தான் இருக்கு. நம்முடைய வருங்கால சந்ததிகள் இதெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும். ஆகையினால இந்த மாநாட்டுக்கு அனைவரும் குடும்பத்தோட வந்து இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது இந்த உங்களுடைய Thamarai TV மூலமாக மக்கள்கிட்ட ஒரு வேண்டுகோளை அழைப்பாக நான் இங்கே விடுக்கின்றேன்.